வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கெளரி. மாதவமே உந்தனை, மாதவமே உந்தனை மறக்கலாகுமோ? எம் மாவீர மணிகளை நாம் விலக்கலாகுமோ? விலகல் ஆகுமோ? செய்நன்றி கொன்றாராய் மாறிடலாமோ? மாதவமே உந்தனை மறக்கலாகுமோ? எங்கள் மாவீர மணிகளை நாம் விலக்கலாகுமோ? விலகல் ஆகுமோ? செய்நன்றி கொன்றாராய் மாறிடலாமோ? வித்துடலை தான் விதைத்து தினம் விடுதலையின் மூச்சிழைத்து, பெற்றவளை தான் விடுத்து ஆகுதியின் தீக்கங்காய் உனையிருத்து சென்றவன் நீ. வித்துடலை தான் விதைத்து தினம் விடுதலையின் மூச்சிழைத்து, பெற்றவளை தான் விடுத்து ஆகுதியின் தீக்கங்காய் உனையிருத்து சென்றவன் நீ. காலங்கள் மறைகிறது, கனதியது தொடர்கதைதாம். எண்ணக் கருக்களிலே தமிழ்தாயை சுமந்து நிதம் கடந்த இடம் போர்ப்பறைகள். கசிந்ததுவோ குருதி வழி. காலங்கள் மறைகிறது, கனதியது தொடர்கதையே. எண்ண கருக்களிலே தமிழ்தாயை சுமந்து நிதம் கடந்த இடம் போர்ப்பறைகள். கசிந்ததுவோ குருதி வழி. நீரலைக்குள் நினைவெழுதி உயிர் வதைக்குள் உழல்வோரின் கனவுகட்கு விதை விதைத்து நாம் வருடியெழும் கரங்களினால் வணங்கிடுவோம். நீரலைக்குள் நினைவெழுதி உயிர் வதைக்குள் உழல்வோரின் கனவுகட்கு விதை விதைத்து நாம் வருடியெழும் கரங்களினால் வணங்கிடுவோம். மாதவமே மணிவிளக்கே, உன் தியாகத்தின் பொருள் உணர்ந்தோம். திடச் சுவடுகளின் பெரு வலி மதித்தோம். மண்மீட்பின் சுவடுகளில் நினைவெழுதி உறவிழைவோம். மாதவமே மணிவிளக்கே, உன் தியாகத்தின் பொருள் உணர்ந்தோம். திடச் சுவடுகளின் பெரு வலி மதித்தோம். மண் மீட்பின் சுவடுகளில் நினைவெழுதி உறவிழைவோம். மாதவமே உந்தனை மறக்கலாகுமோ? எங்கள் மாவீர மணிகளை நாம் விலக்கலாகுமோ? விலகல் ஆகுமோ? செய்நன்றி கொன்றாராய் நாம் மாறிடலாமோ? நன்றி, வணக்கம்.